தொல் திருமாவளனுக்கு துணை நிற்போம் என்கின்ற வார்த்தை வந்து தனிப்பட்ட தொல் திருமாவளன் அல்ல கோடான கோடி ஆரிய எதிர்ப்பு சிந்தனையாளர்கள் மனு எதிர்ப்பு சிந்தனையாளர்களின் தலைவன் இன்றைக்கு திருமா திகழ்கின்றான் ஆகவேதான் இந்த இடத்துல தனிப்பட்ட திருமா இல்லை திருமா என்பது இன்றைக்கு திராவிட கருத்தலை பாதுகாக்கக்கூடிய மனுதிருமத்தை எதிர்க்கக்கூடிய வருணாசிரமத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க தலைவனாக உருவாகி வருகிறார் ஆகவே தான் நாங்கள் இன்னைக்கு ஆதரிக்கிறோம் என்ன நீங்கள் அப்படி அப்படின்ற நம்மளை பார்த்து சில பேர் என்னென்ன அப்படின்ற என்னப்பா இந்த வழக்கறிஞர் ஆமாம் வழக்கறிஞர் அவர் என்ன செஞ்சார் இந்த கணியமதியுன்னு சொன்னார் அவர் யாருன்னு தெரியுமா காட்சியெல்லாம் வெளியே வந்துருச்சு அவர் அந்த உண்மையில் வர்றாரு ஒன் வேலை வந்துட்டு பன்னெண்டு மணிக்கே வந்துட்டு பார் கவுன்சிலில் உட்காந்து தலைவர் நம்ம தம்பி வேலு இப்போ கார்த்திகை ரூமில் போய் உட்காறாரு அப்புறம் கீழே வர்றாரு அப்புறம் போகிறாரு திருமாவருடைய கார் போனதுக்கு பின்னாடி கார்கிட்ட ஒரசுர மாதிரி நின்றுட்டு அவர் பிரச்சனையை கலப்புறாரு என்ன சொல்கிறாங்க திருமாவை வந்து இறங்கி தம்பி போயிட்டு வாப்பான்னு சொல்லியிருக்கணும் தட்டி கொடுத்து சொல்கிறான்ப்பா நம்ம உறவினர் தான் நம்ம அண்ணன் சிறீதர் வாண்டையார் எனக்குலாம் ரொம்ப வேண்டியவர் தான் அந்த சப்ஜெக்டே நான் பேசுறது இல்லை காரணம் நம்ம எனக்கு அண்ணன் அங்கே இருக்கக்கூடிய தம்பிகள் அந்த பூசாரியை அந்த விவகாரத்தை நான் பேசாமல் தான் இருக்கேன் இந்த இடத்துல ஏன் சொல்ல வரேன்னு கேட்டால் அண்ணன் அவரை முறைச்சு பார்த்தான்னு அடிச்சிட்டாரு நம்ம உறவினர் ஒரே ரத்தம் முறைச்சு பார்த்தாலே தாங்க முடியல அடிச்சுட்டாரு இவர் பொறுமையா நிதானமாக நின்று கிளாஸை இறக்கி ஏசுனார சொன்ன மாதிரி ஒரு கண்டத்தில் இருந்தால் மறு கண்டத்தை திருப்பு மாதிரி இவர் இறங்கி தப்பி ஒரு கண்டத்தை அடிப்பான்னு கேட்டுக்கணும் உங்களுக்கு திரும்ப நீங்கள் சொல்கிறத கேட்டா இதுக்கு காரணம் என்ன யார் தூண்டி விட்டா இதற்கு பின்னாடி என்ன சதி இருக்கு ஆர்எஸ்எஸ் அமைப்பு வீரியமான அமைப்புகளை வீரியமான தலைவர்களை பதவி கொடுத்து இழுக்கிறான் காசு கொடுத்து இழுக்கிறான் திருமாவோ ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே ட்ரை பண்ணிட்டு இருக்கா ஆர் எஸ் எஸ் காரங்க அவரை தொடர்ந்து பேசியிருக்கான் பேசுறா ஆனால் எதற்கும் பிடி கொடுக்காமல் தன் சமூக மக்களுக்காக திராவிட கருத்தியலை அம்பேத்கர் வகுத்த அரசியல் சட்ட நெறிமுறைகளை என் உயிரே போனாலும் விலை போக மாட்டேன் என்று இன்றைக்கு ஆரிய சித்தாந்தத்தை வேறோடும் வேறொரு மண்ணோடு எதிர்க்கக்கூடிய ஆற்றல் இன்றைக்கு திரும்ப இருக்கு அதனால தான் பசுமூகன் பாண்டியை ஆதரிக்கிறோம் வெண்மணி ஆதரிக்கிறோம் எல்லாம் வர்றோம் நாங்கள் பெரியார் கண்ணாடி போட்டு பார்ப்பேன் இதுக்கு பின்னாடி என்ன சாதி சாதிய நோக்கத்தோட திரும்ப அணுகினார் அந்த விஷயத்த அவன் சாதிய அடையாளத்தோடு நின்றானா அந்த பாலிமர் டிவிக்காரங்க மூணு பேர் நின்று படம் எடுக்கிறதோ வந்துருச்சு செய்தி வந்துருச்சு இன்னைக்கு எல்லாம் வாயை பொத்திட்டு உட்காந்துட்டாங்க திருமா கூடிய ஆளா அப்படி ஒரு தலைவனா திகழ்றாரா இல்ல தனித்து எல்லாம் விலை போயிட்ட வடக்க ராம்விலாஸ் பஸ்வான் மகன் உட்பட எல்லாம் மந்திரி பதவி திருமா கேட்ட எந்த பதவியும் கொடுக்க தயாரா இருக்கிறான் திருமாவுக்கு பதவி தேவையா அவர் இன்றைக்கு அம்பேத்காரிகளை முழுமையாக அறிந்து கொண்டு தமிழகத்திலே திராவிட தமிழ் தேசிய அரசியலை முழுமையாக அறிந்து கொண்டு இன்றைக்கு ஒரு தலைவன் அறிந்து கொண்டிருப்பான் என்றது முக்கியம் இல்ல விஷயம் என்னன்னு கேட்டா விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய சாதாரண கிளை செயலாளர் இன்றைக்கு தெளிவாக சனாதன எதிர்த்து பேசுறான் அதுதான் உனக்கு பிடிக்கல விடுதலை சிறுத்தைகளை இன்றைக்கு அரசியல் தெளிவுபடுத்தியிருக்கிறார் எனக்கு அதான் எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்குது ஒரு காலத்தில் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் திமுக இளைஞரணியில் பயிற்சி எடுத்தோம் பெரியார் மாநில சுயாட்சி இடஒதுக்கீடு சமூக நீதி இதெல்லாம் பயிற்சி எடுத்து தான் இன்னைக்கு வந்தோம் இன்னைக்கு எப்படியோ இருக்கு அது வேறு நான் அதுக்குள்ளே போக விரும்பல அது மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியில் பயிற்சி கொடுப்பான் அதற்கு அடுத்து இன்றைக்கு நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகளை இன்றைக்கு கொள்கை கோட்டமாக சிறுத்தை மாற்றியிருக்காரு திரும்ப அதுதான் அவனுக்கு தாங்கல அவர் தெளிவாக சொல்றாரு நேரடியாக ஆர்எஸ்எஸ் பாஜக யாரை கண்டு அச்சப்படுகிறான் தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகளை கண்டுதான் அஞ்சுகிறான் அதான இந்த சதி திட்டம் பாலு வழக்கறிஞர் நான் அந்த பிரச்சனைக்குள்ள திரும்ப போகல எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும் பாலு வந்து பார்க் துணைத் தலைவர் அவர் யாரு பாட்டாளி மக்கள் கட்சி வன்மை அவர் வந்து அவரே புகார் கொடுக்கிறார் திருமாவள வழக்கறிஞர்களுக்காக இருந்து எத்தனை வழக்கறிஞர் பாதிக்கப்பட்டவர்களுக்காக நீங்க தெரியாதா விழுப்புரம் மேல்பாதி கோயிலுக்குள்ள நம்முடைய பட்டியல் உறுப்பினர் உள்ளே நுழையக்கூடாது நுழைந்தால் உச்ச நீதிமன்ற வரை சென்று போராடுவேன் என்று சொன்ன ஒரு சாதியவாதி பாலு இல்லையா நீங்க தான் பிரச்சனையை ஆரம்பிக்கிறீங்க மீது எத்தனையோ வன்ம குற்றச்சாட்டுகள் தம்பி மணிய உதவி சொன்ன மாதிரி சமூக வலைதளங்களில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் சொன்னாரு அடுக்குனாரு முத்துராமலிங்க தேவரை பேசியிருக்கிறாரா அவர் எந்த தலைவரும் தனிப்பட்ட முறையில் பேசினதில்லை அவரு அனைத்து சமூகங்களும் இணக்கமாக இணைந்து வரணாசிரம போர் இங்கே நடக்கிறது அம்பேத்கர் என்கின்ற அரசியல் சட்டத்தை நமக்கு வழங்கிய அந்த தலைவனுடைய வழியில் என்று பெரியார் வழியில் என்று வகுப்புவாதத்தை போராட வேண்டும் என்று இங்கே அனைத்து சமூகத்தையும் நல்லிணக்கூட இணைக்கக்கூடிய தலைவர் திருமா நீங்க அண்மையில் எடப்பாடி பழனிசாமி ஒரு பேச்சு பேசினார் முத்துராமலிங்க தேவருக்கு ரத்னா விருது கொடுக்கணும் மதுரை விமான நிலையத்துக்கு ஒரு பேர் வைக்கணும்னு சொன்னாரு எத்தனை சாதி தலைவர்கள் உடனடியாக பதிலடி கொடுத்தாங்க ஆ வைக்க கூடாது ஆ வைக்க கூடாது ஆனா திருமாவை எதிர்த்து பேசினா எங்க ஜாதி வழக்கறிஞரை தாய்க்கிட்டாங்க ஆ ஊன் கத்தனாய் இல்ல இவங்க பூரா எங்க இருந்தாங்கன்னு கேட்டா முத்துராமலிங்க பெயர் வைக்க கூடாதுன்னு சொன்ன முத்துராமலிங்கத்தேருக்கு பாரத விருது கொடுக்க கூடாது கைகோர்த்துக்கிட்டு பேசினவங்க தான் திருமாவை எதிர்த்து வர்றான் திருமா அந்த பிரச்சனையில் ஏதாவது பேசினாரா வாய் துறந்தாரா இல்ல அது ஒரு பெரிய பிரச்சனை சமூக நல்லிணக்கம் ஏற்பட்டு தீர்க்க வேண்டிய பிரச்சனை கருத்து சொல்ல வேண்டியது இல்லை உடனடியாக கருத்து தலைவனா எதிர்த்து கருத்து சொல்லாத திருமா இவங்களுக்கு சாதியவாதியா மக்கள்கிட்ட எடுக்கல அவர்கள் நடத்திய திருமாவுக்கு எதிராக நடத்திய அந்த சாதிய போராட்டம் பிசுபித்தது எடுக்கல உண்மை இல்லை உண்மை இருந்தாதான அதான் நான் ஏற்கனவே பல பேட்டியில் சொல்லி இருக்கிறேன் அவர்கள் இங்கே ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை சாதிய வன்மைத்து தூண்டுகின்ற கட்டமைப்பு உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க அம்பேத்கருண்டா எஸ்சிக்கு மட்டும் போராடின தலைவர் அப்படின்னு ஒரு கட்டமைப்பை உருவாக்குனாங்க இன்னைக்கு மதுரையில் எங்கள் ஏ வார்டு கவுன்சிலர் சுயேட்சை கவுன்சிலர் தம்பி ஜெயச்சந்திரன் தேவர் ஜெயந்தி இன்னைக்கு அம்பேத்கர் படத்தையும் போட்டு தேவர் படத்தையும் போட்டு வச்சுட்டான் பெருசாக அண்ணே நான் உங்கள் வார்ப்பனே அப்படின்னு எனக்கு ஃபோனில் கூப்பிட்டு சொன்னான் சந்தோஷம் பா வாழ்த்துக்கள் அப்படின்னு எழுச்சி வந்துடுச்சில்ல அவர் பிரமலை கல்லூரி போய் சேர்ந்தவர் சொல்லாமல் யார்கிட்டையும் கேட்காம அவனாக வச்சிட்டான் மதுரையில் காரணம் அம்பேத்கார் வெறும் பட்டியல் சாதி மக்கள் கூட்டம் போராடல அந்த உண்மையை உருவரம் சொல்றோம் குற்ற பரம்பரை சட்டத்தை எடுத்து பசும்பொன் முத்திராவித்தவர் போராடினார் நம்முடைய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் ராமமூர்த்தி போராடினார் மிகப்பெரிய வழக்கறிஞர் மலையாள வகுப்பை சேர்ந்த வழக்கறிஞர் ஜோசப் நம்ம யானைக்கல் சிலருக்கு அவர் யார் சிலர்னு வறந்துடாதீங்க அவர் சிலர் தான் வழக்கறிஞர் ஜோசப் போராடினார் ஆனால் லண்டனில் படிக்கும்போது அம்பேத்கர் பார்க்கிறார் அவர் நூலகத்தில் படிக்கும்போது இந்தியாவில் குற்ற பரம்பரை சட்டம் ஒரு சட்டம் இருக்கு அங்க என்னென்ன சாதி எல்லாம் குற்ற பரம்பரையில் வச்சு கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்றத உள்வாங்கி கொண்டு அவர் சட்ட அமைச்சர் ஆன உடனே குற்ற பரம்பரை சட்டத்தை எடுக்க வேண்டும் என்று கடிதம் மூலமாக பரிந்துரைத்தவர் டாக்டர் அம்பேத்கர் அது மட்டுமில்ல பிற்படுத்தப்பட்ட ஒரு சொன்னால் ஆங்கிலேயர்கள் ஆளுகின்ற காலத்தில் மக்கள் தொகை அடிப்படையில் பட்டியலுக்கு இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்டோர் அம்பேத்கர் சட்ட அமைச்சரான உடனே அவர் ராஜினாமா செய்கிறார் சட்ட அமைச்சர் பதவியை பெண்கள் உரிமை இந்த இந்து கூட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனை பெண்களுக்கு உரிமை கல்வி உரிமை விவகாரத்து போன்றதற்காக ராஜினாமா செய்கின்ற காரணங்களில் பிரதான காரணமாக ராஜினாமாவில் அம்பேத்கர் சொல்வது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கேட்டு நான் பல முறை போராடி இருக்கிறேன் பல முறை கடிதம் எழுதிக்கிறேன் பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று கமிஷன் அமைக்க வேண்டும் என்று போராடி இருக்கிறேன் ஒன்றிய அரசு கேட்கவில்லை ஆகவே சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக ராஜினாமா செய்தவர் டாக்டர் அம்பேத்கர் தான் பின்னாடி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைத்தது அவர் வழியில் இன்றைக்கு எழுச்சி தமிழர் நம்ம தேவர் மூன்று கல்லூரிகளை வாங்கி தந்தவர் மூக்கே தேவர் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு சீர்மர்பினர் மக்களுக்கு கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை பார்க்கக்கூடாது என்று நாடாளுமன்றத்தில் போராடியவர் மூக்கே தேவர் ராஜீவ் காந்தி என்ற வழக்கறிஞருக்காக போராடின எந்த அமைப்போ அந்த அமைப்பை தேவருக்கு நீங்கள் கச்சத்தீவு போராளி என்று எந்த விழாவாவது நடத்தது உண்டா எழுச்சி தமிழர் திருமாதான் மிகப்பெரிய விழாவை தேவருக்கு மதுரையிலே நடத்தி காமித்தார் எந்த இடத்துல அவர் சாதியாக தன்னை அடையாளப்படுத்தினார் இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கும் போது விடுதலை சிறுத்தைகளை தலித்து பேர்ந்தார் மதுரையில் எங்களுக்கு தெரியும் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் புண்மை தேரைகளாக இருந்த மக்களை இன்றைக்கு அவர்களை இன்றைக்கு மக்களை சுயமரியாவும் நடக்க வைத்திருக்கிறார் அந்த மக்களுக்காக போராடினார் ஆனால் காலப்போக்கில் விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு இன்றைக்கு தமிழகத்திலே கொள்கை ரீதியான அமைப்பாக லட்சிய ரீதியான அமைப்பாக ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துடைய விடுதலைக்கு போராடக்கூடிய அமைப்பாக விடுதலை சிறுத்தைகளை மாற்றி இருக்கிறார் ஆகவே ஆர் எஸ் எஸ் கும்பல் குறிவைக்கிறார் இதை தெரிஞ்சுக்கிட்டுதான் பசுமுன் பாண்டியன் திருமாவுக்கு துணை நிற்போம் என்று சொல்கிறோம் பசுமுன் பாண்டியன் மட்டுமல்ல பசுமுன் பாண்டியன் ரத்தங்களே துணை நிற்கும் அதுதான் சங்கிக்கு தாங்கள எப்பறம் இவங்க எல்லாம் போறாங்க நாங்க பெரியார் கண்ணாடி போட்டு பார்ப்போம் பார்க்கும்போது ஆரிய சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் தமிழகத்தில் சமரசம் இல்லாத போராளி நம்முடைய தான் இன்னைக்கு வேற யார சொல்லு நாங்களாம் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆயிரம் மனமாச்சரியங்கள் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் திருமாவை எப்படியாவது திமுக கூட்டிலிருந்து வெளியேற்றணும் அல்லது அவர் சொல்லணும் திருமாவ சொன்னது மாதிரி தீபாவளி அது நடக்காது இன்றைக்கு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான் மிகப்பெரிய கட்டமைப்பு சங்கிகளை அகில இந்தியாவிலே சித்தாந்த ரீதியாக எதுக்கக்கூடிய அமைப்பா இருக்கு அதற்கு சிறுத்தைகள் துணை நிற்கின்றது நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் துணை நிற்போம் என்று சொன்னால் ஒட்டுமொத்த தென்பாண்டி மண்டலமே துணை நிறுத்தம் அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இன்னைக்கு பேசிட்டு வர்றோம் அப்படி வரும்போது இந்த வழக்கறிஞர் அராஜகமாக திருமாவூர் வழக்கறிஞராக மதுரை பார் கவுன்சில் ஹைகோர்ட் கிளையில் பதிஞ்சிருக்காரு பாலு சொல்றாரு நான் ஒரு வழக்கறிஞரை பாதுகாக்கணும் அவ இடைநீக்கம் செய்யப்பட்ட வழக்கறிஞர் திருமா இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அவர் பொய் அவருக்கு ஒரு வஞ்சகம் ஏற்கனவே தலித்துக்கு எதிராக தலித்து மட்டுமல்ல சொன்ன ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்தையே ஒன்று சேர்த்த ஒரு கேடுகட்ட கட்சியை சேர்ந்தவர்களின் பாலு அந்த நயவஞ்சகத்தோடு திரும்பவும் அதே மாதிரி வழக்கறிஞர்களை ஒன்று திரட்டலாம் என்று கருதினார் அவருடைய கனவு பகல் கனவாக இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் திருமாவுடைய எழுச்சி திருமாவுடைய எழுச்சி இன்னைக்கு விடுதலை சிறுத்தை அனைத்து பிற்படுத்தப்பட்ட மக்களும் சிறுபான்மை மக்களும் இன்னைக்கு இணைஞ்சிட்டாங்க இன்னைக்கு பார்க்கிறான் எந்த விதமான சமரசத்துக்கும் ஆளாகாமல் கொள்கை ஒன்றே லட்சியம் எந்த சமரசமும் தேவையில்லை அழகா சொன்னார் நாடாளுமன்றத்தில் போது இல்லைங்க மூணாவது சீட்டு உங்களுக்கு தேவையா அதுக்காக நீங்கள் மோதல் போக்க கடைப்பிடிக்கிறீங்களான்னு கேட்டாங்க இப்போ திரும்ப சொன்னார் கேட்பது எங்கள் உரிமை கொடுப்பது அவர்கள் கடமை இருக்கிற சூழல் என்ன செய்கிறாங்கன்னு தெரியல இந்த இரண்டு சீட்டும் இல்லை என்று சொன்னாலும் சங்கிகளை விரட்டி வருவதற்காக கழகத்தை ஆதரிப்பேன்னு சொன்னார் சீட்டுக்காக போறார்னு சொல்கிறான் இல்லை சீட்டு நோக்கமில்ல அதே நேரத்தில் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புவது அந்த வழக்கறிவுடைய அடாவடித்தனம் அராஜகம் அதற்கு பின்னால் சங்கியுடைய திட்டம் அதற்கு பின்னால் சாதியவாதியுடைய அராஜகம் ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் நடத்திருக்காங்க பிசுபுக்கு போச்சு மக்கள்கிட்ட எடுக்கலை ஆனால் வழக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் மேலேயும் தகராறு செய்த ராஜீவ் காந்தி மேலேயும் போட்டது தவறு மேல தான் தமிழ்நாடு காவல்துறை வழக்கு போட்டுக்கணும் இந்த இடத்துல நான் மாறுபடுறேன் தகராறு செய்து தகராறு செய்து யாரு அந்த வழக்கறிஞர் அதனால இன்றைக்கு ஆளை விட்டு பார்க்கிறான் முதல் திரும்ப ஆளை விட்டு பார்க்கிறான் இது சாதாரண விஷயமா எடுத்துக்கிற கூடாது அதனாலதான் தம்பி மணியமோதன் அவர்கள் இந்த கருத்தரங்கை நடத்துகிறார் துணை நிற்போம் என்று தனிப்பட்ட கல்ல திருமா என்கின்ற அந்த மந்திர சொல் மூலமாக வருணாசிரம சக்திகளை ஆதிக்க சக்திகளை ஆரியத்தை விரட்டுவதற்கு என்றைக்கும் திருமாவுக்கு துணை நிற்போம் துணை நிற்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன் வணக்கம்